morapur பகுதியில் மாநில அளவிலான ஒப்பன் கராத்தே சேம்பியன்ஷிப் போட்டி தருமபுரி அளவில் மொரப்பூர் ராமகவுண்டனூர் திருமண மண்டபத்தில் முதல் மாநில அளவிலான ஒப்பன் கராத்தே சேம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இந்த கராத்தே போட்டியினை morapur கராத்தே மாஸ்டர் வேலன் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த போட்டியில் 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலிருந்து சுமார் 700க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் 4 பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது. கருணாநிதி அவர்கள் ராமகவுண்டர் திருமண மண்டபம் உரிமையாளர் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக மொரப்பூர் காவல் நிலைய ஆய்வாளர் கிருஷ்ணலீலா கலந்து கொண்டார். டாக்டர் பாரத் மாது ஆகியோர் மதி மருத்துவமனை மொரப்பூர் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள், கோப்பைகள், சான்றிதழ்களை வழங்கினர். கிராண்ட் மாஸ்டர் நடராஜ் இந்த karate boti சிறப்பாக நடத்தி கொடுத்தார். மாநில அளவிலான நடைபெற்ற கராத்தே போட்டியில் வெற்றி பெற்ற பாரத் வித்யாலயா பள்ளி வேப்பம்பட்டி அரூர் முதல் பரிசை தட்டிச் சென்றது. இரண்டாவது பரிசு ஸ்ரீ அருணாச்சல பள்ளி மந்திக்குளம்பட்டி நரிப்பள்ளி, மூன்றாவது பரிசு தூய இருதய பள்ளி நெல்லி மருத்துவப்பட்டி கம்மைநல்லூர் பரிசு பெற்றனர். நான்காவது இடம் லிட்டில் ஃப்ளவர் பள்ளி கோட்டப்பட்டி ஆகியோர் வெற்றி பெற்றனர். இந்த கராத்தே போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கராத்தே மாஸ்டர் அவர்களுக்கும் அனைவருக்கும் பரிசுகள் வழங்கி பாராட்டிய மாஸ்டர் வேலன் இறுதியாக வாழ்த்துக்களை தெரிவித்தார். இறுதியாக கராத்தே போட்டியினை ஏற்பாடு செய்த மாஸ்டர் வேலன் அவர்களுக்கு அனைவரும் நன்றி தெரிவித்தனர்.
ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. யாரும் பேச வேண்டாம். பேசி தெரிவித்துக் கொள்கிறேன். The Sports Shotokan Karate Federation, the first state level karate championship tournament. இந்த கராத்தே போட்டிக்கு வருகை தந்துள்ள அனைத்து பள்ளி தாளாளர், முதல்வர், டீச்சர்ஸ், மாணவர்கள்.
நடராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெறும் முதல் மாநில அளவிலான கராத்தே போட்டிக்கு வருகை தந்து போட்டியினை சிறப்பாக நடத்திய மாஸ்டர்கள் அனைவரையும் வருக வருக என வணங்கி வரவேற்கிறோம்.
Welcome address.
S Mallika அவர்கள், அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மருத்துவமனை morapur அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். மாநில அளவிலான கராத்தே போட்டியை சிறப்பித்து பரிசுகளை வழங்க வருகை தந்துள்ள ஸ்பெஷல் ஸ்ரீ பாலவித்யா பள்ளி கல்லாவி திரு பி சம்பத் தாளாளர் அவர்கள். ஸ்ரீ அருணாச்சல பள்ளி மந்திகுளம்பட்டி நரிப்பள்ளி திரு எஸ் சிற்றவர் பள்ளி ஆனத்தூர் திருமதி ஆர் கல்பனா தாளாளர் அவர்கள். பாரத் ஐடெக் பள்ளி கோபிநாதம்பட்டி கூட்ரோடு திரு கோகுல்நாத் தாளாளர் அவர்கள். சன்ஃபிளவர் பள்ளி கோட்டப்பட்டி திரு கே எஸ் ஆசிரியர் திரு ஆர் கே செந்தில்குமார் அவர்கள். ஸ்ரீ அருணாச்சல பள்ளி மந்திக்குளப்பட்டி நரிப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ஜி சந்திரசேகர் அவர்கள். ஸ்ரீ பால வித்யா பள்ளி கல்லாவி தலைமை ஆசிரியர் ஏ மீரா அவர்கள். தூய இருதய பள்ளி கம்பைநல்லூர் ரெவரண்ட் சிஸ்டர் அந்தோணி ரூப்லா மேரி. சன்ஃபிளவர் பள்ளி ஆனத்தூர் திரு எம் அரசு அவர்கள். லிட்டில் ஃபிளவர் பள்ளி கோட்டப்பட்டி அவர்கள். பாரத வித்யாலயா பள்ளி AHM ஏ கார்த்திக் அவர்கள். ஸ்ரீ அருணாச்சல பள்ளி AHM G Vignesh அவர்கள். லிட்டில் ஃபிளவர் பள்ளி AHM Srinivasan அவர்கள். அனைவரையும் வருக வருக என
நடத்துவதற்கு அனுமதி அளித்த ஆர் கருணாநிதி ஐயா ராமகவுண்டர் திருமண மண்டபம் நிறுவனர் ஐயா அவர்களுக்கு எங்கள் அசோசியேஷன் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா நன்றிங்க ஐயா. அது மட்டும் இல்லாமல் வேலன் மாஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு ஒரு பக்கபலமாக துணையாக நின்று இந்த போட்டி நடத்துறதுக்கு ஐயாவோட ஒரு ஹெல்ப்பு ஒரு உந்து சக்தியாக இருந்தது. ஐயாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த நிகழ்வாக அபூர்வ அகாடமி மாணவர்களின் கராத்தே ப்ரோக்ராம் இது.
ஸ்டூடெண்ட்ஸ் ஃபாஸ்டா கொடுங்கம்மா ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்ததாக MK Mariyappan master அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக கோயம்புத்தூர் மோகன்குமார் மாஸ்டர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு. அடுத்ததாக சென்னை பிரகாஷ்குமார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அடுத்து மாஸ்டர் வெங்கடேஷ் அவர்களுக்கு, அடுத்து மாஸ்டர் சதீஷ் அவர்களுக்கு. கிளாப் பண்ணுங்க ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்ததாக மாஸ்டர் சிவன் அவர்களுக்கு. நம்ம பரிசளிப்பு விழாவின் சீஃப் கெஸ்ட் டாக்டர் பாரத் மது அவர்கள்.
Black belt students Gangadevi, Nithisha, Hema, Rithika.
Master இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
Okay, pass together. வாங்க வாங்க.
நியூஸ்க்காக நம்ம ஒரு 20 பிள்ளைங்களுக்கு பிரைஸ் கொடுத்தாகணும். சாகரடாட் ஸ்கூல் மாணவர்கள் இண்டிவிஜுவல் குமட்டி 3 பிள்ளைங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ், டீம் கட்டா 3 பிள்ளைங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ். பாரதி வித்யாலயா பள்ளி மாணவர்கள் individual kumite A Kirtisha first prize, individual kumite GS Bharathi Vidyalaya பள்ளி individual kumite R Reddy first prize. நான் நேம் வாசிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் ஸ்டேஜுக்கு ஃபாஸ்டா வாங்க. எஸ் தருண் நிகில், ஜே கிருத்திஷா இவங்க மட்டும் ஸ்டேஜுக்கு வாங்க. Thiyagasri first prize, Nimalan first prize, Dhavanesh Varman, Dhavanesh Varman first prize. அடுத்ததாக government school students K Nenika, K Nenika first prize,
Sir அப்படியே பாருங்க.
D Kathirvel first prize. கொஞ்சம் ஃபாஸ்டா வாங்க செல்லுடி. S school R Akhilesh, R Akhilesh first prize. Kottapatti.
அகிலேஷ், உங்கள் பரிசுகள் உங்கள்
4000 கூட அவ்வளோதான்.
கங்கா.
நாம் எடுத்ததுக்கு 4000 கொடுத்தோன்னா ஆளுக்கு 2000 2000 அவ்வளோதான். அப்புறம் மணிக்கணக்காக எடுத்து போட்டு
5000 வாங்கலாம் கம்முனு இரு.
தலைவரே 10 நிமிடம் அரை மணி நேரம் அதுக்கு எவ்வளோ நேரம் இருக்கும்?
ஏங்க மத்தியானம் எவ்வளோ நேரம்? 10 மணிக்கு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் இல்லைங்களா?
ம் ம் அது ஸ்டுடியோக்காரனை வச்சுருந்தா மினிமம் 5000 ரூபா கேட்பான் எடுக்கிறதுக்கு.
ஆளுக்கு 3000 6000 ஆகுமா சார்?
ம்.
ஆ,
ஸ்டூடெண்ட்ஸ்,
அவ்வளோதானா? முடிஞ்சுதா?
பரிசளிப்பு விழா முடிந்தது.
முடிஞ்சுதா?
அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் உங்களது சான்றிதழ் மற்றும் பரிசுகள் உங்கள் பள்ளி தேடி உங்கள் மாஸ்டர் வந்து உங்களிடம் ஒப்படைப்பார். அடுத்ததாக vote of thanks. Students, one second. இன்னைக்கு நடந்த இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேட் லெவல் கராத்தே பரிசு வென்ற பள்ளி பாரத வித்யாலயா பள்ளி வேப்பப்பட்டி. இன்று நடைபெற்ற முதல் மாநில அளவிலான கராத்தே போட்டியில் அதிக புள்ளிகளை பெற்று முதல் சாம்பியன்ஷிப் பரிசினை வென்ற பள்ளி பாரத வித்யாலயா பள்ளி வேப்பப்பட்டி. தாளாளர் ஐயா அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. Clap, clap, clap. Ravi மாணவர்களுக்கு ஒரு 10 பிள்ளைங்களுக்கு மட்டும்.
அப்படியே எங்க பாருப்பா.
அமௌண்ட்டு கட் பண்ண சொல்லிட்டா.
ஆ.
மெடாலியன் வலிக்கு போனடா டேய்.
morapur அபூர்வா அகாடமி மாணவர்கள் யாரும் வீட்டுக்கு போக வேண்டாம், இங்க வெயிட் பண்ணுங்க. morapur அபூர்வா அகாடமி ஸ்டூடெண்ட்ஸ் இங்க வெயிட் பண்ணுங்க, யாரும் வீட்டுக்கு போக வேண்டாம்.